அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா பல சொல் தரும் ஒரு சொல் பார்க்க போகிறோம். அதில் தேர்வு நோக்கில் வந்து எவ்வாறு கேட்கப்பட்டிருக்கிறதோ அதன் அடிப்படையில் வந்து நம்ம இந்த வினா விடையை தரோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊன் ஆகாரம் அடிசில் உண்டி பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் எது அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா உணவு, தன்மை, சோறு, தரித்தல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இது விடை பார்த்தீங்கன்னா உணவு. வினா எண் 2, அடிசில் அமலை அயனி உணா இதனுடைய பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் எது? ஒளி, சூரியன், சோறு, உடல். ஸோ இதனுடைய விடை சோறு. அடுத்தது பார்த்தீங்கன்னா வினா எண் 3, வெய்யோன் பகலவன், வெய்யோன் பகலவன் ஞாயிறு கதிரவன் பல பொருள் தரும் ஒரு சொல் எது? சூரியன், சந்திரன், உடல், உறக்கம். விடை சூரியன். நான்காவது கேள்வி, பதம் மொழி கிளவி என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? சொல், வார்த்தை, தவறு, அன்பு. விடை சொல். வினா எண் 5, பரி மா அசுவம் புரவி என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? யானை, புலி, சிங்கம், குதிரை. விடை குதிரை. ஆறாவது வினா, மங்கை நங்கை வனிதை பல பொருள் தரும் ஒரு சொல் எது? குழந்தை, பெண், ஆண், உறக்கம். விடை பெண். தூக்கம், துயில், அனந்தல், களிமா என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? உறக்கம், ஒளி, துன்பம், இன்பம். விடை உறக்கம். அடுத்து வினா எண் 8, பாசம், பரிவு, ஈரம், பற்று என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? இன்பம், துன்பம், அழகு, அன்பு. விடை அன்பு. அடுத்து வினா எண் 9, கணை, சரம், பானம், வாளி பல பொருள் தரும் ஒரு சொல் எது? அன்பு, அம்பு, அரிமா, மகிழ்ச்சி. விடை அம்பு. வினா எண் 10, மதி, வேகம், ஞானம், உணர்வு பல பொருள் தரும் ஒரு சொல் எது? மேதை, உலகம், அறிவு, அரசன். விடை அறிவு. அடுத்து வினா எண் 11, மாசு, குற்றம், பிழை பல பொருள் தரும் ஒரு சொல் எது?
ஏ பார்த்தீங்கன்னா தவறு. அடுத்து யானை, நிலவு, மிகுதி. ஸோ இதனுடைய விடை தவறு. வினா எண் 12, திங்கள், அம்புலி, சந்திரன், மதி பல பொருள் தரும் ஒரு சொல் எது? மிகுதி, நிலவு, சூரியன், உலகம். இதுக்கு நிலவு விடை. வினா எண் 13, கூறு, விளம்பு, மொழி, இயம்பு பல பொருள் தரும் ஒரு சொல் எது? பேசு, குழந்தை, உலகம், மிகுதி. இதை விடை பேசு. வினா எண் 14, சால தவ நனி கூர் என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? வயல், நிலவு, மிகுதி, பண்டு. விடை மிகுதி. வினா எண் 15, வேலம், கரி, களிறு, அத்தி பல பொருள் தரும் ஒரு சொல். விடை என்ன? ஃபர்ஸ்ட் குதிரை, யானை, மான், பறவை. நமக்கு தெரியும் விடை யானை. வினா எண் 16, அல்லல், துயர், இடர், இடும்பை பல பொருள் தரும் ஒரு சொல் எது? துன்பம், அரிமா, அன்பு, அம்பு, அறிவு. இதனுடைய விடை துன்பம். வினா எண் 17, ஆசை, விருப்பம், விளைவு பல பொருள் தரும் ஒரு சொல் எது? விடை அழகு, அவா, புவி, புவி. ஸோ நமக்கு விடை பார்த்தீங்கன்னா அவ்வா. ஸோ ரெண்டு இடத்துல இருக்காங்க, அவ்வா தான் சரியான ஆன்சர். அடுத்து வினா எண் 18, பொலிவு, எழில், வனப்பு பல பொருள் தரும் ஒரு சொல் எது? ஸோ ஓம்பல், பறவை, அழகு, அன்னை. ஸோ இதனுடைய விடை பார்த்தீங்கன்னா அழகு. அடுத்து முறிசீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் என பல பொருள் தரும் ஒரு சொல் எது? வகை, ஆவணம், உண்டான், ஆளி. ஸோ இதனுடைய விடை பார்த்தீங்கன்னா ஆவணம். வினா எண் 20, மேகம், மார்க்காலம், கருமை என பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல் எது? கார், ஆளி, ஆறு, வகை. ஸோ இதனுடைய விடை பார்த்தீங்கன்னா கார். ஸோ இந்த மாதிரி வினாக்களை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம்.